மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கர்த்தரு. மாட்டிக்கினாரு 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 எடப்பாடின்னு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கர்த்தரு. ரோட்டு கடை ரோட்டு கடை குருமா, பிஜேபி வைக்க போற அப்ப கொஞ்சம் பாருமா. ரோட்டு கடை ரோட்டு கடை குருமா, பிஜேபி வைக்க போற அப்ப கொஞ்சம் பாருமா. எடப்பாடிக்கு annamalai தம்பி, எடப்பாடிக்கு annamalai தம்பி, அவரால் என்ன போறாரு ஜெயிலில் தான் கம்பி. எடப்பாடிக்கு annamalai தம்பி, அவரால் ஜெயிலில் தான் என்ன போறாரு கம்பி. ஊர்ந்து போன எடப்பாடி அண்ணே, ஊர்ந்து போன எடப்பாடி அண்ணே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நீ கவ்வ போறது மண்ண, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கவ்வ போறது மண்ண. தக்காளி பீசுக்கு தக்காளி பீசுக்கு தொக்கு, தக்காளி பீசுக்கு தக்காளி பீசுக்கு தொக்கு, எங்க தளபதி தான் எந்த நாளும் கத்து. தக்காளி பீசுக்கு தக்காளி பீசுக்கு தொக்கு, தளபதி ஸ்டாலின் தான் எந்த நாளும் கெத்து. இதை அறியாத எடப்பாடி ஒரு மக்கு, இது அறியாத எடப்பாடி ஒரு மக்கு. மாட்டிக்கினாரு மடி எடப்பாடின்னு ஒருத்தரு, அவரை காப்பாத்தானு காப்பாத்தானு கர்த்தருன்னு சொல்லி பாஜக அதிமுகவினுடைய கூட்டணியை பார்த்து மக்கள் எல்லாம் கைகொட்டி சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.